ஆப்ஷன் லவ்வர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மார்ச் 29 வந்துட்டு ஒரு டிஸ்கஷன், 1 மந்த் டிஸ்கஷன் வந்து நம்ம துவங்கிருக்கிறோம். பெய்டு டிஸ்கஷன் தான் இது. வந்து ரெக்கமெண்டேஷன், பை செல் வரைபடத்தோ நியூஸ் பேஸ்டோ எதுவுமே இருக்காது. உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணணும், அது ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நீங்கள் பில்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இல்லை இதில் இணைந்தாலே நம்ம ப்ராஃபிட் பண்ணிடலாம், கண்டிப்பாக வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு எண்ணத்தில் பங்கேற்கிறவங்களுக்கு இது கிடையாது. இதனை பற்றி மேலும் தகவல் அறிந்து கொள்ள 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். VERTICAL ஏற்றம் எப்பவுமே ஒரு அபாயமானது. அந்த VERTICAL ஏற்றம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இப்போ நமக்கு இருக்குது. இப்போ மார்க்கெட் வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு 1000 புள்ளிகள் நிஃப்டியோடது வந்துட்டு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஃபால் அப்படின்னு சொல்லலாம். இறங்கறக்கு பண்ணின காலம் ஏறுனதுக்கு எடுத்துக்கொண்ட காலம் மிக குறைவு. இது வந்துட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வந்து அணுகணும். இப்போ இறங்கு முகம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த இடத்துல மார்க்கெட் இறங்கிருமோ அப்படிங்கிற பேனிக் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். செல்லிங் ப்ரெஷர் இல்லாமல் மார்க்கெட் இறங்குகிறது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா implied volatility கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். அதே போல் இண்டெக்ஸ் ரேஷியோ ப்ராப்ளம் இருக்குது. எப்போவுமே மார்க்கெட் வந்துட்டு ஒரு பேனிக்காக இறங்கும் போது இந்த இண்டெக்ஸ் ரேஷியோ ப்ராப்ளம் வராது. ஆனால் இங்கே பேங்க் நிஃப்டிக்கும் நிஃப்டிக்கும் வருது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். ஆனால் சந்தை என்ன இருக்குது உங்களுக்கு? மார்க்கெட் எந்த இடத்துல இருந்து மார்க்கெட் இறங்கிடுங்கிற ஒரு பேனிக் இருந்ததோ அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் ஒரு ஏற்றம், அதுவும் ஒரு சின்ன ஒரு சைடுவேக்குள்ளே போனதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு பெரிய ஏற்றம் வந்திருக்கு. இந்த VERTICAL ஏற்றத்தில் பிரச்சனை என்ன அப்படின்னா, மார்க்கெட் கன்சால்டேட் ஆகிட்டா பிரச்சனை இல்லை. இப்போ மார்க்கெட் ஏறிட்டு இருக்கிற மார்க்கெட் இப்படி இறங்குச்சுன்னா சப்போர்ட் இடமெல்லாம் தூரம் தூரமாக இருக்குது. அப்போ ஏறின வேகத்தில் இறங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த இடத்துல வந்துடும். இந்த VERTICAL ஏற்றத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன, மார்க்கெட் வந்து நல்ல ஒரு புல்லிஷில் இருக்காங்கன்னு நினச்சிட்டோம் அப்படின்னா ஏறலாம், ஏறாதுன்னு சொல்லலை. திருப்பி கண்டினியூ பண்ணி ஒரு கன்சல்டேட் பண்ணிவிட்டு மார்க்கெட் மீண்டும் ஏறலாம், ஏறாதுன்னு சொல்லலாம். ஆனால் ப்ராபபிலிட்டி சப்போஸ் இறங்குறதுக்குண்டான வாய்ப்பு அமைஞ்சிருச்சுன்னா ஏறின வேகத்திலேயே அதே இறங்கக்கூடிய அபாயமும் இந்த VERTICAL, அதாவது செங்குத்து ஏற்றத்திற்கு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பாருங்க, கிட்டத்தட்ட 48,000லிருந்து 50,500, 2,500 பாயிண்ட்ஸ் ஏறி இருக்காங்க. இந்த 4 நாட்களில் மட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 புள்ளிகளுக்கு பக்கம் ஏறி இருக்காங்க. இறங்குறதுக்கு பாருங்க, சின்ன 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 கேண்டில்ஸாக போட்டு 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 இந்த இடத்துல ஏறுனது பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிக் கேண்டிலில் முடிச்சிட்டாங்க வேலையை. இதுதான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ரேஞ்ச் வரும்போது மார்க்கெட்டில் என்னென்ன எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சிருக்கணும். ரேஞ்ச் சின்னதாக வந்துட்டா இருந்தால் அது வந்து ஒரு பிக் மூமெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லை. மார்க்கெட் ஃபெயிலியரையும் கீழே இறங்கியிருக்கலாம், இல்லைன்ட்டாலும் இல்லை. ஆனால் நமக்கு வந்து இந்த சின்ன ரேஞ்ச் அமையும் போதெல்லாம் நமக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்போ இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு பிக் ரேஞ்ச் இருந்துகிட்ருக்கு. அப்போ இந்த பிக் ரேஞ்ச் வந்து முதல்ல ஒரு கன்சல்டேட்டாக மாறணும். கன்சல்டேட் ஆனதுக்கப்புறம் திருப்பி ஏறலாம் இறங்கலாம். ஆனால் ஏறின இடத்துல கன்சால்டேட் ஆகக்கூடிய தன்மையை விட்டுட்டாங்க அப்படின்னா, மேல் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பும் இழந்துட்டாங்க அப்படின்னா சப்போர்ட் இறங்கக்கூடிய வாய்ப்பும் மிக விரைவாக இறங்கக்கூடிய வாய்ப்பும் அமைந்துவிடும். ப்ராபபிலிட்டி எது வேணாலும் சந்தையில் நடக்கலாம். ஆனால் இதையும் நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். மார்க்கெட்டை வந்துட்டு எப்பவும் என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதை பார்த்துட்டே வரணும். இப்போ நமக்கு இது மந்த்லி கான்ட்ராக்ட். இந்த மந்த்லி கான்ட்ராக்ட் வந்து இப்போ நமக்கு முடிஞ்ச வெள்ளிக்கிழமை முடிஞ்சப்போ வந்துட்டு இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் கொடுத்ததுனால call option, call option, call option, put option கொடுத்துருக்காங்க. அப்போ 23,200 அப்படிங்கிறத பேஸ் பண்ணுறாங்க. அடுத்து இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜாக இருக்குது. அப்போது இது மார்க்கெட் மீண்டும் கண்டினியூட்டி பண்ணி மேலே போகணும் அப்படிங்கிற வாய்ப்புகள் இருந்தால் இந்த 3 ஸ்ட்ரைக்கும் கம்பல்சரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் இருக்க வேண்டும். இந்த ஹை என்ன வச்சிருக்கிறாங்களோ இந்த 3 பேருமே இந்த ஹைக்கு மேலே தான் நமக்கு வந்துட்டு வர்த்தகம் நடைபெற வேண்டும். அப்படி இருக்கும்போது 23,500 ப்ளஸ் 105 அப்படின்னு எடுத்துக்கிட்டா 23,605. இப்போ இவங்க 105 ரூபாய்க்கு மேலே 23,500 கால் 105 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் சந்தை 23,605 அப்படிங்கிற இடத்தை அடைவதற்குண்டான வாய்ப்பை உற்பத்தி செய்யும், கிரியேட் செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இவங்க ப்ரீவியஸ் க்ளோசஸ் அப்படின்னு பார்த்துட்டா 23,300 கால் 171 ரூபாய் அப்படின்னா 23,471, இவங்க 115 ரூபாய், 23,515, இவங்க 71 ரூபாய், 23,571. இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக இருக்கக்கூடும். சப்போஸ் மார்க்கெட் வந்துட்டு இவங்க 3 பேருமே நமக்கு நெகட்டிவ் சினாரியோவில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் உங்களுக்கு சந்தை வந்துட்டு சைடுவே போகலாம், இல்லைன்னா இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பாகவும் மாறிவிடும். அப்போ 23,200 பேஸ் பண்ணப்படும். 23,200 அப்படிங்கிற இடம் நமக்கு முக்கிய சப்போர்ட்டாக மாற்றப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது வந்து நம்ம வேல்யூம் பேஸில் பார்க்குறோம். அடுத்தது வேல்யூ பேஸ்டு.
டோட்டல் டேர்ன் ஓவர் வேல்யூ பேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு 23,300 புட் ஆப்ஷன், இதுவும் மல்டிபிள் ஹெஜ் தான். இதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா கால் ஆப்ஷன்ஸாக இருக்கிறாங்க. அதனால மார்க்கெட் வந்துட்டு இவங்க கம்பல்சரி இவங்க வந்து ஓப்பனுக்கு மேலே இருக்கணும். எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்ததுன்னா மார்க்கெட்டோட ட்ரெண்டை மாற்றக்கூடிய வாய்ப்பு, அதாவது இவங்க கால் சைடு வந்துட்டு இவங்க அதிகமான டேர்ன் ஓவர்னா அப்போ திருப்பி மார்க்கெட்டை வந்து கண்டினியூ பண்ணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிடும். அப்போ இவங்க ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் முக்கிய இடமாக பார்த்து நம்ம ஆய்வு பண்ண வேண்டும். இப்போ நமக்கு எந்த இடத்துல க்ளோசிங், எந்த ஸ்ட்ரைக்கில் க்ளோசிங்கோட டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் நமக்கு வந்துட்டு குறைவான இருக்குது. இதே 23,350க்கு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு நமக்கு 25 பாயிண்ட்ஸ். அப்போ 350ம் அதே மாதிரி குறைந்தபட்ச டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். 115, 141. அப்போ நம்ம 400 எடுத்துக்கலாம். காமன் ஏடிஎம் 125 புள்ளியை எடுத்துக்கலாம். இப்போ மார்க்கெட் 23,400லேருந்து +125 -125 அப்படின்னு எடுக்கிறோம். இது வந்து எட்ஜ், அதாவது இதுதான் ஒரு கேட்வே. மார்க்கெட்டை வந்து ஒன் சைடாக கீழே இறக்கணும்னாலும் சரி, மார்க்கெட்டை ஒன் சைடாக ஏற்றம் அடைய சொல்கிறாலும் இந்த கேட்வே ஓப்பன் ஆகுதா அப்படிங்கிறதா முக்கியம். 23,525, இந்த பக்கம் 23,275. நீங்கள் பேஸ்டு ரவுண்ட் ஆஃப் ஃபிகராக இருந்தால் ஒன்று 500 கால் புட்டும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா 550 கால் புட்டு எடுத்துக்கலாம். நான் 23,550 கால் புட்டு எடுத்துக்கிறேன். இதோட ப்ரைஸ் 125 அப்படிங்கிற ரேஞ்சை என்ன இம்பேக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த பக்கம் 23,250 எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் 125 என்னங்கிறத பார்க்கணும். இவங்களுக்கும் 125 என்னன்னு பார்க்கணும். அப்போ இந்த ஜோனுக்கு மேலே கால் ஆப்ஷன் 125க்கு மேலே இருந்தால் என்ன நடக்குது, புட் ஆப்ஷன் 125க்கு மேலே இருந்தால் என்ன நடக்குது, இல்லை ரெண்டு பேருமே 125க்கு கீழே இருந்தாங்கன்னா என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாம் வந்து பேஸ்டு பண்ணணும். அப்போ மார்க்கெட் ஒன் சைடோட கேட்வே அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு இந்த 23,550 23,250 மிக முக்கியமானதாக இருக்கக்கூடும். இதில் லோ ஜோன், இதான் டிமாண்ட் ஜோன், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் 23,447, இந்த பக்கம் 120, 23,280, இந்த ஜோன் நமக்கு முக்கியமான ஜோன்.
ஹை அப்படின்னு பார்த்துட்டா கால் ஆப்ஷனுக்கு வந்துட்டு 157 ரூபா. அப்போ 23,557. புட் ஆப்ஷனுக்கு வந்து 278 ரூபா. 300ன்னு வச்சுட்டாலும் கூட 23,100. இந்த கணக்கீடுகள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக படும். அடுத்து ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது ஒரு நியூஸ் பேஸ்டுனால மார்க்கெட் வந்துட்டு இம்பேக்ட் இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியாக தான் இருக்குது. அப்போ இது ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட் கிடையாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கும்போது நம்மளுக்கு எந்த இடத்துலையும் ஒரு பெரிதான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பார்த்தா 23,600 இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அதிகம்னு பார்த்தா 23,000 இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெருசாக ஒரு சொல்லிக்கிற அளவுக்குள்ள ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்மளுக்கு வந்து நியர்பையில் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நமக்கு தெரியுது. அடுத்து பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா நிஃப்டிக்கு எப்படி மல்டிபிள் ஹெஜ்ஜோ அதே மாதிரி இவங்களுக்கும் ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜு தான். 50,000 புட், 51,000 கால், 50,500 கால் கொடுத்துருக்காங்க. கட்டாயமாக இந்த ரெண்டு காலும் அடுத்த வணிகத்தில் ஓப்பனுக்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்தால்தான் வந்து இவங்க ட்ரெண்ட் இவங்க சைடை கண்டினியூ பண்ண முடியும். இல்லை அப்படின்னா இதை வந்து கால் செல்லர் அவங்களுக்கு சாதகமாக மாற்றி எடுத்துக்கொள்ள அதிக வாய்ப்பாக மாற்றிக்கொள்வார்கள். டேர்ன் ஓவர் வைஸ் பார்க்கலாம். டேர்ன் ஓவர்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு 50,500 கால், அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 50,000 கால், 50,500 புட் அதிகமான வர்த்தகமாக இருக்குது. அப்போது இதில் ஸ்ட்ரேடல்னு பார்த்தோன்னா 50,500 கால் 500 புட் ரொம்ப ரொம்ப இம்பேக்டடாக மாற்றப்படுகிறது. இந்த மூணு ஸ்ட்ரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக இருக்க போகிறாங்க. இப்போ வந்து எந்த ஸ்ட்ரைக்கோட டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். 345, 262 கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்குன்னா அப்போ 50,600 நியர் இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ இது ஏடிஎம் ப்ரைஸ் வந்துட்டு நமக்கு 300 ரூபாய் ஆவரேஜாக இருக்குது. அதனால் 50,900 இந்த பக்கம் 50,300 கேட்வேவாக இருக்க போகிறாங்க. இதுதான் எட்ஜ்வேவாக இருக்க போகிறாங்க. அடுத்து இது வைடுனா 600 பாயிண்ட். அப்போது 50,000 இந்த பக்கம் வந்து 51,200.
ஹை பார்க்கணும். காலோட ஹை 313, அப்போது 50,913. புட்டோடது 729, 700ன்னு எடுத்துட்டாலும் கூட 49,900. லோ ஜோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு 101 ரூபாய் வராங்க. அப்போது 50,700 700ன்னு வச்சுக்கலாம். இவங்க 300 ரூபாய், அப்போது 50,300 இந்த ஜோன் இம்பேக்டட் ஜோனாக பார்க்கக்கூடும். இதில் இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி அப்படிங்கிறது வந்துட்டு இந்த இடத்துலையும் வந்துட்டு பெருசாக இல்லை, ஒரு 10 to 12 தான் இருக்காங்க. அதனால் வந்து இது ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட் கிடையாது. மார்க்கெட் இவ்வளோ ஒன் சைடாக ஏறி இருக்காங்க அப்படிங்கும்போதும் ஒரு ஹெட்ஜிங் வந்துட்டு இல்லை, ஹெட்ஜிங் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற இடத்துலையும் இங்கே இல்லை. அதையும் கொஞ்சம் சற்று யோசிக்க வேண்டும். நியர்பையில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப என்ன சொல்கிறது, மார்க்கெட் வந்துட்டு ரேஞ்ச் பெருசாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமையக்கூடும். ஏன்னா மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு ஆக்டிவாக இருக்கணும். இங்கே என்னென்னா எந்த விஷயமும் இங்கே வந்து சாதகமாகவே இல்லை. மார்க்கெட்டில் பொறுத்தவரை ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுங்கும் போது மார்க்கெட்டை கன்சல்டேட் பண்ணக்கூடிய இடத்துல மார்க்கெட்டில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நியர்பையில் எந்த கான்ட்ராக்ட்லையும் கிரியேட் ஆக மாட்டேங்குது. ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பெருசாக கிரியேட் ஆகலை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிகிட்டே தான் இருப்போம். அதனால் இதையும் நம்ம வந்து உற்று கவனிக்கணும். மார்க்கெட் வந்துட்டு ட்ரெண்ட், இப்போ அப் ட்ரெண்ட் நம்மளுக்கு கண்டினியூட்டி ஆகணும் அப்படின்னா மார்க்கெட் கம்பல்சரி ஓப்பனுக்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலேயும் நமக்கு இருக்கணும். இதில் ஒன்று ஃபெயிலியர் ஆனாலும் மார்க்கெட்டை வந்துட்டு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதும் கன்சால்டேட்டும் கால் செல்லர் வந்துட்டு டாமினேட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் மார்க்கெட்டில் அமைந்துவிடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.